Last வீடியோ Continution வீடியோ இது. இப்போது கேன்சர் நோயாளிகள் என்னென்ன சாப்பிடலாம், என்ன பழ வகைகள், என்ன உலர்பழங்கள், என்ன காய்கறிகள், அதை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். இது லாஸ்ட்டு வீடியோ இது கண்டினியூஷனாக இது ஸ்ட்ராபெரி, ப்ளூபெர்ரி, பிளாக்பெர்ரி என்று பெர்ரி வகைகள் அனைத்தும் சாப்பிடலாம் கேன்சர் பேஷண்ட்ஸு. பப்ளிமாஸ், முள் சீத்தாப்பழம் கேன்சர் நோயாளிகள் தாராளமாக சாப்பிடலாம். ஃப்ரீ ரேடிக்கல்ஸை மட்டுப்படுத்தும் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த பழங்களை குளிர்சாதன பெட்டியில் வைக்கக்கூடாது. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ணுன்னு அர்த்தம். சத்துக்களும் சுவையும் குறைவதுடன் சளியும் பிடிக்கும். ஆல்கலைன் மிகுந்த உணவு இது. கேரட்டில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் எந்த கடுமையான புற்றுநோய்க்கும் சவால் விடுகிறது. ஃப்ரீ ரேடிக்கல்ஸை கட்டுப்படுத்துகிறது. இரநூறு எம்எல் காலை மாலை இருவேளை கண்டிப்பாக குடிக்கணும். ஏற்கனவே இது சொல்லியாச்சு. முட்டைக்கோசில் உள்ள கரோட்டின், ரெட்டினோ ரெட்டினோ ஆசிடு உருவாக்கி புற்றுநோயை தடுக்கிறதாம். புற்று அதான் முட்டைக்கோசு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க புற்றுநோயாளிகளுக்கு. இதில் உள்ள இண்டோல் புற்றுநோய்க்கு சவால் விடுகிறது. அதனால தான் கேரட்டு, பீட்ரூட்டு அதோடு சேர்த்து முட்டைக்கோசை போட்டு ஜூஸ் எடுத்து குடிக்கணுன்றது. முட்டைக்கோசை அப்படியே குடித்தா நமக்கு ஒரு ஸ்மெல் வரும் ஒரு மாதிரியாக. அதனால் அதில் கேரட்டு கலந்துக்கணும். கேரட்டு ஜூஸ் எடுக்கும்போது அதில் இதை கொஞ்சம் முட்டை முட்டைக்கோசை போடணும். இதில் புற்றுநோய்க்கு சவால் விடுற அளவுக்கு முட்டைக்கோசில் ரொம்ப குணம் இருக்குது. பூண்டு சூப், காலிஃப்ளவர் சூப், காளான் சூப், முருங்கை சூப், கோஸ் சூப், வல்லாரை சூப், தூதுவளை சூப், முடக்கத்தான் சூப், காய்கறிகள் சூப் அடிக்கடி குடித்தால் புற்றுநோயின் தாக்கம் குறையும். முருங்கை இலை, கருவேப்பிலை, வெந்தயக்கீரை, கொத்தமல்லி இவை அனைத்தும் புற்றுநோய் காரணியான கார்சினோஜனை கட்டுப்படுத்தும். பச்சை மிளகாய் பழுத்த மிளகாயாகவும் குடமிளகாய் மிளகு காரத்திற்கு பயன்படுத்தலாம். மிளகு காரத்துக்கு பயன்படுத்தலாம். குடமிளகாய். வெண்பூசணி ஜூஸ், காளான் உணவுகள், முருங்கை முருங்கை இலை சூப், மணத்தக்காளி கீரை சூப் குடிக்கலாம். தொண்டை புற்று, வயிறு, குடல் புற்று நோயாளிகள் திட உணவுகளை இயன்ற வரை குறைக்க வேண்டும். இந்துப்பு, கடலுப்பு, கல்லுப்பு சாதாரணமாக உபயோகிக்கலாம். வில்வம், வல்லாரை, தூதுவளை, முடக்கத்தான், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, சீரகம், வெண்பூசணி சாறு, வெந்தயக்கீரை, மணத்தக்காளி, சிறிய வாழைப்பழம் இவற்றில் மெக்னீசியம் அதிகம் உள்ளது. மெக்னீசியம் குறைந்தால் மன அழுத்தம் கூடும். அந்த நேரத்தில் நிறைய பேர் கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப மன அழுத்தம் ஏற்பட்டு கோபம் ஜாஸ்தியாக வரும். அப்படிப்பட்டவங்களுக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணால் அந்த மன அழுத்தம் குறையும். மெக்னீசியம் குறைந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். பார்த்தீங்களா? மெக்னீசியம் குறைந்தால் நோய் எதிர்ப்பு சக்தியும் குறையும், மன அழுத்தம் அதிகமாகும். அதனால் மெ மெக்னீசியம் சத்து அவங்களுக்கு தேவையானதை கொடுக்கணும்.
ஆரஞ்சு திராட்சையில் வைட்டமின் சி சத்து உள்ளது, மூளைக்கு நல்லது. வைட்டமின் இ இரத்த வெள்ளை அணுக்களின் வேலையை ஊக்குவிக்கிறது. கேரட், கருவேப்பிலை, காலிஃப்ளவர், முட்டைக்கோசில் உள்ள கரோட்டினில் இருந்து ரெட்டினாய்டு ஆசிட் அதிக அளவில் உருவாகி புற்றுநோயை கட்டுப்படுத்தும். நுரையீரல் புற்று, உணவு குடல் புற்றுநோயும் கட்டுப்படும். சர்க்கரை வள்ளியும் கேரட்டும் மிக சிறந்த காய்கறிகள். பவளமல்லி, நித்திய கல்யாணி, கருந்துளசி, சீந்தில் கொடி, வேப்பங்கொழுந்து, முள்சீத்தா இலை, கருஞ்சீரகம், பச்சை மஞ்சள், பட்டை, கிராம்பு, ஓமம், அதிமதுரம், அமுக்ரா, துளசி, புதினா, கரிசாலை, பூண்டு, இஞ்சி, மிளகுத்தூள், சீரகத்தூள், அரச இலை, அத்தி மரப்பட்டை, அத்திக்காய், சோற்றுக்கற்றாழை, கீழாநெல்லி, மாதுளைத்தோல், கொய்யா விதைகள், திராட்சை விதைகள் காய வைத்து அரைத்து ஜூஸில் கலந்து குடிக்கலாம். திரிபலா சூரணம் இரவில் கடுக்காய் தூள், பூண்டு நிறைய உபயோகப்படுத்தணும். ஆப்ரிகாட் முள்ளங்கி ஜூஸ் லிவர் கேன்சருக்கு நல்லது. லவங்கம், பூண்டு, முள்ளங்கி ஜூஸ், மஞ்சள், மிளகுத்தூள், பீட்ரூட் ஜூஸ் லிவர் கேன்சருக்கு நல்லது. அருகம்புல் ர சாறு ரத்தத்தை சுத்தப்படுத்தும். இதுவரையும் இந்த வீடியோ இருக்கட்டும். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரே ஒரு வீடியோவில் புக்கு ஃபினிஷ் ஆகிடும். இதோடு முடிஞ்சிடும். அடுத்த வீடியோவில் நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம்.